Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்காவில் வந்து இப்போ அந்த ஹாலோவீன் அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. ஸோ அதில் வந்து நடந்துருக்க அதில் வந்து நிறைய பேர் வந்து வித்தியாச வித்தியாசமான மாறுவேடத்தை அணிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாடுவாங்க. ஸோ அதில் நிறைய ஃபோட்டோஸ் வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து ட்ரூ மெக்கின்டயரும் ஸோ அவங்க ஒய்ஃபும் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது அவங்க ஸ்காட்டிஸ் அந்த ஒரு கலாச்சாரத்தின்படி பார்த்தீங்கன்னா அவங்க இருந்து ஒரு நார்மலான ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. பட் இன்னொருத்தரோட ஃபோட்டோயே பார்த்தேன், அது ஃபோட்டோ இல்லை வீடியோ. ஸோ ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. அது உண்மையா இல்லை ஏ ஐயான்னு தெரில. உங்களுக்கு யாருக்காவது தெரியும்னா அதை கமெண்ட் தட்டுங்க. ஸோ அது வேற யாருன்னா கூட நான் ஜீனா நினச்சிருப்பேன். ஆனால் நம்ம ட்ரைபல் சீஃபு ஒரு மாதிரி ஒரு டேட் லிட்டில் பிரின்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உடுப்பை போட்டு வந்து ஸோ அவர் ஒரு வீட்டு முன்னால் இருந்து நான் தான் ட்ரைபல் சீஃப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அப்புறம் அங்கேருந்து ஃபன்னியாக ஓடுற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ இது ரியலாக இல்லை ஏ ஐயான்னு தெரில. ஏன்னா டிக்டாக்ல வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ டிக்டாக் நம்ம இந்தியாவில் வந்து பேன் பண்ணதுனால ஸோ இது எனக்கு ரியலாக ஃபேக்கான்னு தெரில. நான் சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கப்போ அப்படி வந்துச்சுன்னு நான் அதை பார்த்தேன். ஸோ உங்கள் யாருக்காவது இது ஏதாவது பற்றி தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தட்டுங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் மிக்கி ஜேம்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் நம்ம நிக் ஆல்டிஸோட கரியரை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ நிக் ஆல்டிஸ் நம்ம ஸ்மாக் டவுனோட ஜென்ரல் மேனேஜர். ஸோ அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து ஒரு ரெஸ்லர் தான். நிறைய இண்டிபெண்ட் ரெஸ்லிங்லலாம் வந்து ஸோ விளையாடின ஒரு ரெஸ்லர். ஸோ அவரோட ஃபிசிக்கே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக தான் இருக்கும். ஸோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இப்போ நிக் ஆல்டிஸோட ரெஸ்லிங் கரியர் வந்து முடியலை. ஸோ அவர் வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூல வந்து ஸோ ஒரு ஜென்ரல் மேனேஜர் ரோல் பண்ணுறதுனால ஸோ அவர் இதுக்கு மேலே ரெஸ்லிங்கே பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நிக் ஆல்டிஸ் வந்து அவனுக்கான ஒரு பா ப்ராப்பர் டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அவனுக்குன்னு ஒரு வாய்ப்பு கரெக்டாக தேடி வர டைமில் அவனுக்குன்னு நிறைய ஒரு சில விஷயங்கள் சாதிக்க வேண்டி இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக அவன் சாதிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நிக் ஆல்டிஸோட ரெஸ்லிங் கரியர் வந்து முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் வந்து நம்ம நிக் ஆல்டிஸாக ரெஸ்லிங் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த சர்வைவர் சீரிஸ், அதாவது சர்வைவர் சீரிஸ் வார் கேம் மேட்ச்சில் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சுல. ஸோ மேபி அவர் அந்த வார் கேமில் இருக்கிறாருன்னா அவரோட டீமில் ஆல்ரெடி வந்து நம்ம சிஎம் பங்க் அண்ட் ரோமன் ரெயின்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தோம். ஸோ மீதி மூணு பேர் மொத்தம் அந்த வார் கேமில் ஒரு டீமில் அஞ்சு ஒரு டீமில் அஞ்சு பேர்லாம் இருப்பாங்க. ஸோ மீதி மூணு பேர் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. மேபி இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம். ஸோ மேபி அந்த அப்டேட் அந்த ரூமர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிடுங்க. ஸோ ஒன்று வந்து ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் சிஎம் பங்க், அதுக்கப்புறமா வந்து ஜே ஊசோ, அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபாட்டு, ஃபிஃப்த்து மெம்பராக வந்து ஒரு மிஸ்ட்ரி மிஸ்ட்ரியாக ஒருத்தர் வந்து ஸோ அந்த ஸ்பாட்டில் வந்து சேருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒன்று ரோமன் ரெயின்ஸ், சிஎம் பங்க், அதுக்கப்புறம் நம்ம ஜேக்கப் ஃபட்டு, ஜே ஊசோ. ஸோ இவங்க நாலு பேரும் வந்து தரமாக கண்டிப்பாக வந்து ஸோ அதில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஒரு ஒருத்தர் இன்னொருத்தர் தேவையில்ல. ஸோ அது வந்து மேபி ஜிம்மி உசோ யாருனாலும் இருக்கலாம். அது வந்து அன்னைக்கு அந்த சர்வைவர் சீரிஸ் கேம் ஆரம்பித்த அந்த டைமில் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டாக ஒருத்தர் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லப்படுது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதின்னு சொல்ல முடியாது, ஒரு ரூமராக எடுத்துக்கிடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஜான்சனா அவருடைய டபிள்யூடபிள்யூட கடைசி மண்டே நைட் ட்ரால வந்து வர போகிறாரு. ஸோ எப்போ நடக்க போகுதுன்னா, ஸோ திங்கட்கிழமை பதினொன்றாம் மாதம் பதினேழாம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ நவம்பர் பதினேழாம் தேதி நடக்க போகிறோம் மண்டே நைட் ட்ராய்க்கு வந்து நம்ம ஜான்சனாக வர போகிறாரு. ஸோ அதுதான் அவரோட கடைசி மண்டே நைட் ட்ரா. ஸோ அதுக்கப்புறமா வந்து வரும் ரா எபிசோட்ஸுக்கு வர போகிறது இல்லை. ஸோ அவர் இருபத்தஞ்சி வருஷமாக டபிள்யூடபிள்யூல ஒரு லெஜெண்டாக இருந்திருக்காரு. ஸோ அந்த நவம்பர் பதினேழாம் தேதி தான் அவரோட கடைசி ரா எபிசோடாக இருக்க போகுது. ஸோ அடுத்ததாக நம்ம செல்சியா கிரீன் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூல வந்து ஒரு புது மல்டி இயர் கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அந்த கான்ட்ராக்ட் ரெண்டா அதாவது அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த கான்ட்ராக்ட் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து அமலுக்கு வரும். ஸோ ஜனவரி மாதத்துலேருந்து அது கணக்குக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நம்ம செல்சியா கிரீன் வந்து டபிள்யூடபிள்யூல இருக்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக டிசம்பர் ஏழாம் தேதி வந்து W W N X T deadline pay-per-view வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக டபிள்யூடபிள்யூ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா போட்டு காமிச்சாங்க. அதாவது வீடியோஸ் எல்லாம் வந்து வெளியிட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு புது டீம் அல்லது ஃபேக்ஷன் வந்து ஸோ டபிள்யூடபிள்யூக்கு வரப்போகிறது மாதிரி ரொம்ப டீஸ் பண்ணாங்க. ஸோ அது இவராக இருக்கலாம் அவராக இருக்காருன்னு ரொம்ப ரொம்ப வந்து இன்டர்நெட்டில் பேசப்பட்டுட்டு இருந்து, பட் ஃபைனலி டபிள்யூடபிள்யூ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ஒன்றும் மோசம் இல்லை, நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஏதோ ஃபேக்ஷனு ஸோ டபிள்யூடபிள்யூ ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப பேச வச்சதுனால நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் டபிள்யூடபிள்யூ வந்து அது வேறு எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூக்கான அஃபிஷியல் ப்ரோமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டீசர் தான் வந்து ஸோ ரெண்டு மூணு வீடியோவாக போட்டிருக்காங்க. ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூ அவங்களும் வந்து அஃபிஷியலாக வந்து போஸ்டரும் வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோவையும் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ யாரெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க? So Cody Rhodes, Roman Reigns, Triple H, Paul Heyman, Brock Lesnar, அதுக்கப்புறம் சிஎம் பங்க். ஸோ இவங்க எல்லாரும் சேர்த்து வச்சது மாதிரி ஒரு போஸ்டர்ஸ், வீடியோ, ப்ரோமோஸ் எல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்து. ஸோ அந்த குவாலிட்டி, அந்த வீடியோட குவாலிட்டியை பார்த்தா ஏதோ ஏஐ ஜென்ரேட்டர் பண்ண மாதிரி இருந்துச்சு. இது இவங்க லைவாக நடித்தாங்களா? ஸோ அது வந்து எனக்கு கிளியராக தெரில. பட் வந்து நல்லா இருக்குது, தரமாக இருக்குது அந்த ப்ரோமோ. ஸோ அந்த லாஸ் வேகாஸ் தீம்லேயே வந்து அவங்க வந்து அங்கே அந்த லூடோ லேடர் மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பண்ணி ஸோ ரொம்ப சூப்பராக வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கு வந்து ப்ரோமோ செட் செக்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஸோ இதுலேருந்து கிளாரிட்டி கிடச்சிடுச்சு. ஸோ அந்த மிஸ்ட்ரியாக இருந்த நபர்கள் வந்து புது ஃபேக்ஷனோ அல்லது டீமோ கிடையாது. அது வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கான ப்ரோமோக்கான டீசர்.